அனைவருக்கும் வணக்கம். அஹ் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி around ten o'clock in the night suddenly இந்த ஒரு போயம், இதை நான் போயம்னு சொல்ல மாட்டேன், அஹ் அந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்காது, சில வார்த்தைகள் வந்து விழுந்தன. அதை நான் இங்க ப்ரெசென்ட் பண்றேன். கணக்கன்பட்டி வாழும் தெய்வம், உன் கதைகள் பல நான் கேட்டேன். அறிஞர் பெரியோர் எல்லாம் உன் அற்புதங்கள் கூறக் கேட்டேன். சித்தன் என்றுன்னைச் சொன்னார் நான் ஷிரடி சாயி ரூபமாய்க் கண்டேன். எளிய ரூபம் உங்கள் ரூபம் பல சூட்சுமங்கள் நிறைந்த ரூபம். என்னை தேடிப் பிடித்ததென்ன என் தூக்கம் தொலைத்ததென்ன? ஆட்டம் தொடங்கியவன் நீ நானும் ஆடத் தொடங்கிவிட்டேன். ஆட்டத்தினூடே கொஞ்சம் அயற்சி வந்ததென்ன? ஓடி ஓடி நானும் ஓய்ந்து போனதென்ன? உன் பார்வை பட்ட பிறகும் மன சத்தம் அடங்காததென்ன? சரண் அடைந்த பின்னும் மன சஞ்சலங்கள் என்ன? தெய்வம் அல்ல நீ என் குருவுமல்ல தெய்வம் அல்ல நீ என் குருவுமல்ல ஆனால் தந்தை தாயும் நீ என் ஆசைத் துணைவியும் நீ நான் பெற்றெடுத்த பிள்ளை நீ தோள் கொடுக்கும் உயிர் நண்பன் நீ. இனில் உறவில் பிரிவுமில்லை நம் உணர்வில் பிரிவுமில்லை நினைவில் அகல முடியா இடத்தில் உன்னை வைத்தேன் இனி பிரிவு என்பதில்லை. சத்குருவே சரணம்.